நீங்க விஜய் வந்து எந்த அரசியல் குறித்து இவர் பெரிய ஆழமான பார்வையோடு இவர் என்ன இவர் பேசுற அரசியலை கேட்டாலே அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கு. நாங்க அண்ணாவினுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவாரு. காமராஜர் கொள்கை தலைவர்பாரு. காமராஜரை வீழ்த்தி தான் அண்ணா ஆட்சிக்கு வந்தார்ன்ற அறிவு கூட இல்லாம அங்கே கொள்கை தலைவர், இங்க இவர் வருவாரு இப்படின்னு என்னத்தையாவது பேசிட்டே இருப்பாரு. பெரியார் தொண்ணூத்தி நாலு வயது வரைக்கும் வீதி வீதியா மூத்திரத்தை சட்டியை தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா இவர் சனிக்கிழமை சாயந்தரம் ஊர்ல இருக்கிறவனை பூரா ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து கூட்டி வச்சு கொன்றுவாரு. இதுதான் பெரியாருடைய கொள்கையா? பெரியார் தெரு தெருவா போனவர். கொள்கைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. காமராஜர் எளிமையான மனிதர், நன்றாக வாழ்ந்தார், அதெல்லாம் ஓகே தான். காமராஜர் ஆட்சியை காமராஜரே கொண்டு வர முடியவில்லை, என்ன செய்ய முடியும்? அது அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல். அவர் காங்கிரசினுடைய பிரதிநிதியாக இருந்தார். காங்கிரஸ் பார்ப்பனியத்தின் பிரதிநிதியாக இருந்தது என்ற குற்றச்சாட்டை தமிழ்நாட்டில் வைத்தார்கள். திமுக அதிகாரத்திற்கு வந்தது. இதெல்லாம் வரலாறு. இப்ப நீங்க வந்து ஒரு அடையாள அரசியல் அப்படிங்கிறது முன்னிலைப்படுத்தப்படக்கூடிய காலமாக இருக்கிறது. ஒரு கருத்தியல் அரசியல் அப்படிங்கிறத வீழ்த்தி ஒரு அடையாள அரசியலை முன்னிறுத்துகிறார்கள். ஆனால் கருத்தியல் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தியல் திராவிட இயக்கம் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலின்பால் தமிழ்நாட்டு மக்கள் ஈர்க்கப்பட்டு அறுபத்தி ஏழில் அதிகாரத்திற்கு வந்தார்கள் என்பது ஒன்று இருக்கட்டும். இப்ப திமுகவினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டு கால பயணத்தில் அந்த அரசியல் கட்சி அது ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் கவர்னர் விஷயமாக இருக்கட்டும், இவரே இவரே எவ்வளவு முரண்பட்டு இருக்கிறார் என்று நான் சொல்றேன். விக்கிரவாண்டி மாநாட்டுல விஜய் பேசினாரு, கவர்னர் என்பதே தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு இவர் பேசினாரு. ஒரு வாரம் கழிச்சு கவர்னரை போய் அவரே தான் சந்திச்சாரு. அவர் சந்திச்சதுக்கு பின்னே ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவின் அடிப்படையில தான் அவருக்கு இசட்டு பிரிவோ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. உனக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு யார் கொடுத்தா, எது கொடு, எதுக்காக கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தா, நீ வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே. எனக்கு ஒன்றும் இசட் பாதுகாப்புலாம் தேவையில்லை, நான் மக்களோட போய் சேர்ந்து இருக்க போறேன். இங்க யாரு இப்ப இசட் பிரிவு பாதுகாப்போட சுத்தி திர்றா? கவர்னரே வேண்டாம், கவர்னர் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஒரு ஆளு, அதுதான் எங்க கொள்கைன்னு சொல்லிட்டு கவர்னரை போய் சந்திச்சது அன்னைக்கே அவர் சந்திச்சு போய் நிற்கிறாரு. அப்புறம் இவர் பேசக்கூடியது எல்லாம், இவர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு முறையான பதில் எதுவும் வராது. மாறாக வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து மயிலாப்பூருக்கும் பனையூருக்கும் இடையில ஒரு ஒரு டெலிகாம் இருக்கு. இங்க ப மயிலாப்பூர்ல இருந்து என்ன அறிக்கை அங்கே போகுதோ அதை அப்படியே எடுத்து அவரே அவர் தெரியுமான்னு தெரியாது, அவருக்கே அது அப்படித்தான் அறிக்கை விட்டோமான்னு அவருக்கு தெரியாது. அது நீங்க அதை ஒரு குரூப் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க, அதை எழுதி வெளியிட்டுக்கிட்டு இருப்பாரு. இவர் ஒரு அரசியல் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க கிட்டத்தட்ட அந்த ஒரு கூட்டம் நடக்குது, எல்லா கட்சிக்கும் முறையா அழை அழைப்புகள் கொடுக்குறாங்க, யாரு வேண்டது வேண்டாங்க இல்லைன்னு கொடுக்குறாங்க. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க, வாக்காளர் ஜாபிதான்னு இப்ப ஒண்ணு இருக்குல்ல பட்டியல், அது இப்ப இல்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இப்ப திரும்ப முதல்ல இருந்து கோட்டை போடுறாங்க.